வணக்கம். தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட சிலர் இருக்காங்க. இவங்க வந்து தங்களை பகுத்தறிவாளர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பகுத்தறிவு என்பது அனைத்து மனிதனுக்கும் பொதுவானதுதான். ஆறாவது அறிவு பகுத்தறிவு, நல்லது கெட்டதை பிரித்து பார்க்கக்கூடிய அறிவு. ஆனால் இது எந்த சராசரி மனிதனுக்கும் கிடையாது, எங்க கிட்ட மட்டும்தான் இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. தங்களை வந்து ஒரு பெரியாரிஸ்டா வந்து அடையாளப்படுத்திக்கிறாங்க. உண்மையிலேயே இவங்கெல்லாம் பெரியாரிஸ்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். அந்த பெரியாரிஸ்ட்ன்ற முகமுடியை கழட்டிட்டு பார்த்தா உள்ள இவங்கெல்லாம் கருணாநிதிஸ்டுகளாக தான் இருப்பாங்க. கருணாநிதிக்கும் கருணாநிதி குடும்பத்துக்கும் ஆதரவு தருவது, அந்த கட்சிக்கு வந்து பல்லக்கு தூக்குவது, அந்த கட்சியை யாராவது எதிர்த்து பேசினா அவங்களை வந்து விமர்சிப்பது போன்ற வேலைகளை தான் அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அத்தகைய இரண்டு கருணாநிதிஸ்டுகளுடைய கருத்தையும் அதுக்கு எதிராக வந்து திரைப்பட விமர்சகர் பிரசாந்த் அவர்கள் சொன்ன கருத்தையும் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். சவுக்கு சங்கர் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இவர் வந்து திமுக ஆதரவாளர், கலைஞரின் நலம் விரும்பி. இவர் வந்து ஒரு நிகழ்வை பற்றி ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்னன்னா, நாம் தமிழர் கட்சி இப்போ வந்து 50க்கு 50ன்ற விகிதத்தில் ஆண்களையும் பெண்களையும் சமமாக போட்டியிட செய்கிறாங்க. 40 தொழிலும் 20 ஆண்கள் 20 பெண்கள்ன்ற விகிதத்தில் போட்டியிட செய்கிறாங்க. இது பெரும்பாலும் அனைவராலும் பாராட்டப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் வந்து மனோரமா பத்திரிகை இதை பற்றி ஒரு நல்ல விதமாக எழுதியிருக்காங்க. அதே போல் தெலுங்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனலில் வந்து சொல்லியிருக்காங்க, இது வந்து ஒரு புதிய முயற்சி, தமிழ்நாட்டில் வந்து இது முத முதல்ல இந்த கட்சி பண்ணுறாங்க, ஒரு சிறிய கட்சியாக இருந்தாலும் இதை பண்ணுறாங்கன்றதுல அவங்க வந்து பாராட்டுகளை தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலும் கூட இருக்கக்கூடிய நிறைய அரசியல் விமர்சகர்கள் கட்சிகளை வேறுபாடுகளை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல முயற்சி, மக்கள் மத்தியில் இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி எனக்கு கருத்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பொறுக்காத சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனத்தை வச்சுருக்காங்க. என்னன்னா பார்த்தீங்கன்னா ஆமக்கறி கதை சொல்லி இத்தனை பொம்பளை பிள்ளைகளை வந்து ஏமாத்திருக்கேன் பாரியா அப்படின்ற மாதிரியான கருத்துக்களையும் இதை ஏற்கும் விதமாக வந்து மருத்துவர் ஷாலினி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனநல மருத்துவர், எந்த ஒரு விஷயத்தையும் அறிவியல் பூர்வமாக அணுகக்கூடியவங்க, ஒரு பெண்ணியவாதியும் கூட. இவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த கருத்தை ஏற்கும் விதமாக அவங்க ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இனிக்கும் விதமாக பேசி பெண்களை கவர்வது என்பது மனித இனத்துக்கே உண்டான அவமானம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து மருத்துவர் ஷாலினியின் கருத்தை என்னால் பார்க்க முடியல, அவங்க ஏற்றுக்கக்கூடிய அந்த கருணாநிதி கருத்தாக தான் என்னால் பார்க்க முடியுது. இதுக்கு வந்து நல்ல ஒரு பதிலாக வந்து திரைப்பட விமர்சகர் பிரசாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, காளியம்மாள்ன்ற பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 20 வேட்பாளர்களில் ஒரு வேட்பாளருடைய பெண் தான் வந்து காளியம்மாள். காளியம்மாக்கள் ஷாலினிகளை ஓடவிடும் காலமே தமிழக பெண்களின் விடுதலை காலம். நம் பெண்களின் முதல் விடுதலை அறவேக்காடு பெண்ணியவாதிகளிடமிருந்து வாங்கியதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே காட்டமாக வந்து அவர் சொல்லியிருக்காரு. இதை வந்து ஷாலினின்ற நேமவே ரொம்ப போல்டாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் அவர்கள் வந்து நிறைய அரசியல் கருத்துக்களை வந்து தைரியமாக சொல்லிட்டு இருக்காரு. சோசியல் திண்ணை அப்படின்ற ஒரு செக்மெண்ட்டை யூடியூப்ல ஆரம்பிச்சு அதில் பல சமூக பிரச்சனைகளை வந்து தொடர்ந்து நல்ல விதமாக அவர் பேசிட்டு வர்றாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய கருணாநிதிஸ்டுகள் இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி மீது வந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்ல ஒரு விஷயம் நல்ல விதமாக தெரியுது.
நாம் தமிழர் கட்சியை வந்து திமுக வந்து ஒரு பிரச்சனையா வந்து பாக்குறாங்க, இவங்களால நம்மளுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படின்றத அவங்க வந்து நினைக்கிறாங்க அப்படின்றது மட்டும் வெளிப்படையாகவே தெரியுது. என்னதான் அவங்க ஒரு பிரச்சனையா இருக்கும் பட்சத்துல கூட பெரிய தலைமைகள், திமுக இருக்கக்கூடிய பெரிய தலைமைகள் வந்து நாம் தமிழர் கட்சியை விமர்சித்தா அது அவங்களோட பலவீனத்தை வந்து வெளிப்படுத்திடும். எனவே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி கருணாநிதிஸ்டுகளை வச்சு அவங்க வந்து கலாய்க்கிறாங்க அப்படின்றது மட்டும் வெளிப்படையா தெரியுது. என்னதான் நாங்கள் மிகப்பெரிய ஒரு கூட்டணி வச்சிருக்கோம், நாங்கள் வந்து மதசார்பற்ற கூட்டணி, நாங்கள் வந்து அதிமுகவுக்கு எதிராகவும் பிஜேபி எதிராகவும் அரசியல் பண்றோம் அவங்க அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டாலும் கூட குழந்தை கூட தெரியும் திமுக வந்து நாம் தமிழர் கட்சியை ஒரு அறிவிக்கப்படாத எதிரியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப வெளிப்படையாக தெரியுது. திமுகவோட கம்பேர் பண்ணோம்னா நாம் தமிழர் கட்சி நேற்று ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. ஏன்னா திமுகவுக்கு அவ்வளோ பெரிய பாரம்பரியம் இருக்கு, மிகப்பெரிய தலைமையில கொண்ட கட்சியாக இருந்திருக்கு. ஒருவேளை கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருந்திருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியை ஒரு பிரச்சனையை அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா, கருணாநிதி அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து தாக்குவதற்கு அமைக்கக்கூடிய வியூகம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அளவில் இருந்திருக்கும். என்னதான் வந்து நம்ம கருணாநிதி மீது 1000 குற்றச்சாட்டுகளை வைத்தாலும் அரசியல் ரீதியாகவும் ராஜதந்திரம் ரீதியாகவும் அவர் அமைக்கக்கூடிய அந்த வியூகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பிரமிக்க விதமாக இருக்கும். அத்தகைய தலைமைகள் கொண்ட கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிறுபிள்ளைத்தனமாக வந்து நடந்துக்கிறாங்க. ஒரு சிறிய கட்சியை வந்து அவங்க வந்து தாக்குவதற்கு மிகவும் சிறுபிள்ளைத்தனமாக நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் ரொம்பவே வெளிப்படையாக தெரியுது. இதன் மூலமா நம்ம இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட வேண்டிய இருக்கு. பெரும்பாலும் தமிழ் தேசியம் பேசுறவங்க வந்து பெரியாரிஸ்டுகளை வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து சமீப காலங்களில் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே வந்து எந்த தமிழ் தேசியவாதியும் பெரியாரிஸ்டுகளை எதிர்க்கவில்லை. அவங்க வந்து கலைஞரிஸ்டுகளை தான் எதிர்க்கிறாங்க. அதாவது பெரியாரிஸ்டுன்ற வேடத்துல இருக்கக்கூடிய கலைஞரிஸ்டுகளை தான் அவங்க எதிர்க்கிறாங்கன்றதையும் இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. பார்க்கலாம் எந்த கட்சி யாரை வந்து ஜெயிக்கிறாங்க, யாருடைய வேகம் வெற்றி பெறுது, யார் யாரை எதிரியா நினைக்கிறாங்கன்றதை நம்ம போக போக பார்க்கலாம். இந்த வீடியோ சம்பந்தமா உங்களுக்கு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்றேன். நன்றி.